உங்களுக்கு வந்து அங்கே சென்டரில் வந்து ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கிரீல் வரும் உங்களுக்கு பாதிக்கு மேலே. நம்ம அங்கே கிரீல் வைக்கல, அதுக்கு பதிலாக
புரியுதுங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மோல்டு எல்லாம் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் 3D எலிவேஷனுக்கு செய்யறதுக்கு இன்ஜினியர்கிட்ட கொடுப்பாங்க. இந்த பேண்டு வந்து கையோட கட்ட மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வரி இருக்கு இல்லைங்களா ஒத்தக்கல் சுவரு, இது என்ன பண்ணுவாங்கன்னா இதை அதுக்கப்புறம் ஒட்டுவாங்க. உங்களுக்கு ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா வெடிக்க ஆரம்பிக்கும்.
மறுபடியும் வச்சு.
இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டு, இந்த பேண்டு வெளியே இழுத்துருக்கோம் பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டு எல்லாமே உங்களுக்கு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும். அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேண்டு வந்து நம்ம இப்போ கட்டியிருக்கிறோம். இப்போ இந்த பேண்ட் இருக்கு இல்லைங்களா, நல்லா பாருங்கள். கட்டி இந்த பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த பாக்ஸ் வெளியே இழுத்து இந்த கட்டை இருக்குது பாருங்கள், இந்த கட்டை அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சு இதுக்கு மேலே பாருங்கள் உங்களுக்கு அந்த செங்கல் வச்சு வெளியே இழுத்து இந்த பேண்டு காட்டியிருக்கிறோம். இப்போ இந்த ஃபோட்டோ பார்த்துட்டிங்களா? இந்த ஃபோட்டோவில் வந்து உங்களுக்கு இந்த பேண்டு, இந்த பேண்டு, இந்த கட்டை இருக்குது பாருங்கள், இது லென்த்தாக கட்டி உங்களுக்கு இந்த செங்கல் வந்து வெளியே இழுத்து பேண்டு வெளியே இழுத்துருக்குறோம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டிகோவில் இந்த பேண்டு வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். கட்டிட்டு நம்ம வந்து இங்கே கிரீல் வைக்கல, அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம செவுரு வச்சுட்டு, எதுக்கு கிரீல் வைக்கல அப்படின்னாக்க கிரீல் வச்சிட்றோம், பெயிண்ட் பண்ணிடுறோம். ஒரு 4 வருஷம் அப்படி பார்த்தோம்னாக்க அந்த பெயிண்ட்லாம் மக்கி உங்களுக்கு துரு பிடிச்சி அந்த பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் வந்து உங்களுக்கு எடுத்துக்கும். அதனால வந்து மேக்ஸிமம் வைக்க வேண்டாம், கிரீல் வைக்க வேண்டாம், அதுக்கு பதிலாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம யோசித்து இது வந்து செவுராகவே வச்சுட்டு கிரீல் வைக்காமல் இங்கே வந்துட்டு உங்களுக்கு கிரீல் வைக்கிற மாதிரி ஒரு டிசைனில் ஒரு காடி மாதிரி பண்ணி அதில் வந்து டிசைனாக பண்ணலாம்னு நாங்கள் முடிவு பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம அங்கே செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த கட்டை இதில் வந்து செவுரு வச்சுருக்குறோம். அதே மாதிரி இந்த கட்டை கட்டியிருக்கிறோம், கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அப்படியே வாங்க அங்கே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே வந்துடலாம், சரிங்களா? உங்களுக்கு வந்து அங்கே சென்டரில் வந்து ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா கிரீல் வரும் உங்களுக்கு பாதிக்கு மேலே. நம்ம அங்கே கிரீல் வைக்கல, அதுக்கு பதிலாக செவுரு வச்சுட்டு இதில் வந்து கிரில் மாதிரியான ஒரு பர்கோலா மாதிரி காடி மாதிரி எடுத்துட்டு அதில்